ஹாய், இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னா இட்லி சாம்பார் தாங்க. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான சாம்பார் ரெசிபி தான் செய்ய போகிறேன். ஸோ மறக்காமல் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் வைக்க போகிற சாம்பார் வந்து கடையில் வைக்கிற அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு சாம்பார் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து குக்கர் எடுத்துக்கலாம். ஸோ குக்கரில் வந்து ரெண்டு வெங்காயம் ஒரு முழு பூண்டை உரித்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 வெங்காயத்துக்கு 3 தக்காளி நம்ம சேர்க்கணும். ஏன்னா நம்ம இதில் புளி சேர்க்கறதில்ல, அதனால் அந்த தக்காளியோட புளிப்பு கரெக்டாக இருக்கும். அதோட ஒரு 3 பச்சை மிளகாய் இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு, அதாவது துவரம்பருப்பு சேர்க்கக்கூடாது, சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது சேர்த்துக்கலாம். அது சேர்த்தோம் அப்படின்னா சாம்பார் சூப்பராக இருக்கும். ஸோ துவரம்பருப்பு சாம்பார் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி போர் அடிச்சு போனவங்களுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் இருக்கும். ஸோ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால சீக்கிரமாக வெந்துடும், மஞ்சள் கலராகவும் இருக்கும் சாம்பார் மாதிரி. அதனால் இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ஸோ கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 விசில், அதாவது சிம்மில் வச்சே நீங்கள் விசில் அடிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா குழச்சி வந்துடும். ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுடைய சாம்பார் பக்காவாக வெந்துருச்சு. இப்போ நான் திறந்து காட்டுறேன். இல்லை தக்காளி பச்சை மிளகா நம்ம போட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஸோ கரண்டி மெத்து எது வச்சுருக்கீங்களோ அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இது நம்ம டேரெக்டாக ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். ஸோ ஸ்டவ்வில் வச்சு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். ஸோ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம உப்பு கடைசியாக தான் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா உப்பு அதிகமாயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அடுப்பில் வச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சாம்பார் பொடி சேர்க்க போகிறோம். கடை சாம்பார் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் நம்ம ரெடி பண்ணதாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து இதை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு பேன் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இதில் எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து போடணும். கடுகு வெடிக்கணும், கடுகு வெடிக்காமல் இருக்கக்கூடாது. கடுகு வெடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து பெருங்காயம் சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் வந்து நான் டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம எப்போவுமே ஆணத்தில் நம்ம வந்து குழம்புல போடுறதை விட இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம சேர்த்தோன்னா வாசம் நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயம் வாசம் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்து ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக நம்ம கடையில் போய் வாங்கி அவங்க எப்படி ஹைஜீனாக பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து வீட்டிலேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதில் மல்லிகை தூவிட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான சாம்பார் ரெடி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.